எனக்கு எங்கே திருநெல்வேலிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. தூத்துக்குடிலேருந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, சென்னையிலையும் எரியுங்க, சென்னை தலைவராக இருக்காங்க, இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. அதான் இப்போ வந்து நம்ம இங்கே வந்து பார்க்குறோம். வீடியோ அப்படியே எடுத்து தான் இருக்குது. காட்டுறேன். எனக்கு எங்கே திருநெல்வேலிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. தூத்துக்குடிலேருந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, சென்னையிலையும் எரியுங்க, சென்னை தலைவராக இருக்காங்க, இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. அதான் இப்போ வந்து நம்ம இங்கே வந்து பார்க்குறோம். அந்த தெய்வம்னு வணங்குறோம் அவரை. அவர் தெய்வமாக தான் இருந்துட்டு இருக்கிறாரு. அதை இந்த மாதிரி பண்ணலாமா? ரொம்ப நன்றிண்ணே.
வாங்க.
வாங்க, பார்த்துக்கணும் கொஞ்சம். வந்து பார்க்குறேன். க்ளீன் பண்ணியாச்சுண்ணே, நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஆமாம், அந்த பேப்பரெல்லாம் எடுத்து சுரண்டியெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த டீ கடைக்காரர் நம்ம ஹெல்ப் பண்ணார். அவர் சொன்னது என்னென்னா, அது ஒரு 7 மாதத்துக்கு முன்னால் வந்து இங்கே கார்பரேஷனில் வந்து ஒட்டினாங்க. அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரில. கொஞ்சம் தண்ணி தாங்க சார், கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
இதோ ரெடியா ஆகுது. பால் லேட்டு கொஞ்சம் இன்னைக்கு. இதோ தரேன், ஒரே இதே தரேன். போதும், இதுவே போதும், நல்லா தான் தெரியும். கூப்பிட்றாங்க பாருங்க அம்மா. தரேன் தரேன், ஒரு நிமிஷம் தரேன்.
இந்த இதில் பஸ்ஸை அப்படியே காஞ்ச உடனே வெள்ளை வெள்ளையாக தெரியும்.
இல்லை, அது போகாது சார்.
ஆ
அது வந்து ஒரு அந்த கம்மு அதில் அப்படியே இதுவாகிடுச்சு, ஓட்டு அப்படியே ஊறின மாதிரி ஆயிடுச்சு.
லைட்டாக தண்ணி விடுங்கண்ணே. கேமரா அந்த பக்கம் திருப்பி வைக்கணும். நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சொல்லி கேமரா வந்து இந்த பக்கம், அதான் இந்த பக்கம் திருப்பிக்க சொல்லி பண்ணணும்.
இது தெரியாது, இது கவர் ஆகாது. ம்.
யார் இந்த வேலையை பார்க்குறாங்கண்ணா? இது வெறும் போர்டை உடச்சி வர வச்சிருக்கிறானுங்க.
ஆமாம்.
எனக்கு எங்கே திருநெல்வேலிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, தூத்துக்குடிலேருந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, சென்னையிலையும் இருக்கீங்க, நான் சென்னை தலைவராக இருக்கேன், இந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லி.
ஆ.
அதான் இப்போ வந்து நம்ம இங்கே வந்து பார்க்குறேன். அந்த தெய்வமாக வணங்குறோம் அவரை, அவர் தெய்வமாக தான் இருந்துட்டு இருக்கிறாரு.
ஆ.
அதை இந்த மாதிரி பண்ணலாமா?
ம்.
ரொம்ப நன்றிண்ணே.
வாங்க.
வாங்க, பார்த்துக்கணும் கொஞ்சம். நான் வந்து பார்க்குறேன். க்ளீன் பண்ணியாச்சுண்ணே, ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. ஆமாம், அந்த பேப்பரெல்லாம் எடுத்து சுரண்டியெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த டீ கடைக்காரர் நம்ம ஹெல்ப் பண்ணார். அவர் சொன்னது என்னென்னா, அது ஒரு 7 மாதத்துக்கு முன்னால் வந்து இங்கே கார்பரேஷனில் வந்து ஒட்டினாங்க, அது எதுக்குன்னு தெரியல அப்படின்னு. இன்னொரு முறை அது நடக்காமல் இருக்குது. நம்ம இந்த லோக்கல் கார்பரேஷன் என்ன லெட்டர் கொடுக்கணுமோ பிஎம்டி சார்பாக பண்ணிடுவோம், லெட்டர் கொடுத்துறோண்ணே. சரிங்களா? ஓகேண்ணா, ஓகே ஓகே, thank you.